தஞ்சையில் கல்லூரி மாணவர்களை குறிவைத்து போதைப்பொருள் விற்பனை செய்த கும்பலின் தலைவர் நவீன்குமார் உட்பட திண்டுக்கலை சேர்ந்த 8 பேர் கைது செய்யப்பட்டனர்.
Thanjai நகர கிழக்கு காவல் நிலைய சரகத்திற்கு உட்பட்ட பகுதியில் கல்லூரி மாணவர்களை குறிவைத்து போதை மாத்திரை விற்பனை செய்வதாக போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் தஞ்சை நகர கிழக்கு காவல் ஆய்வாளர் மணிகண்டன் தலைமையில் காவல்துறையினர் போதை மாத்திரை மாணவர்களுக்கு விற்பனை செய்த தஞ்சை கீழவாசல் பகுதியை சேர்ந்த முகமது அப்பாஸ், பிரவீன், அரவிந்த், வெங்கடேஷ், அம்மாப்பேட்டையை சேர்ந்த சுரேஷ்குமார், வண்டிக்கார தெருவை சேர்ந்த அபிஷேக் விஸ்வா ஆகிய 7 பேரை கைது செய்து இவர்களிடம் நடத்திய விசாரணையில் போதை மாத்திரை எங்கிருந்தெல்லாம் வருகிறது, யாருக்கெல்லாம் வழங்கப்படுகிறது என்ற விவரங்களை கேட்டதில் இவர்களுக்கு திண்டுக்கலை சேர்ந்த நவீன்குமார் என்பவர் தலைமையிலாக இருந்து செயல்படுவது தெரிய வந்ததை அடுத்து தனிப்படை போலீசார் திண்டுக்கல் சென்று நவீன்குமாரை கைது செய்து அவனிடமிருந்து 600க்கும் மேற்பட்ட போதை மாத்திரைகளை கைப்பற்றினார்கள்.